ஏ பாருங்க, அறிவில் முதிர்ந்த பெரியோர்களின் நட்பை பெறுவதன் பெறுவதுதான் ஒருவன் பெற வேண்டிய அரிய பேர்களுள் எல்லாம் சிறந்த பேராகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்தது காரணம் ஆர் பாருங்க, பெரியோர்களின் நட்பை நமக்கு கிடைக்கும் அரிய பேர்களை தள்ளி போடும் அப்படின்றாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது சரி எது தப்புன்னு பாருங்க. ஃபஸ்ட்டு கூற்று ஏ பாருங்க, அறிவில் முதிர்ந்த பெரியோர்களின் நட்பை பெறுவதுதான் ஒருவன் பெற வேண்டிய அரிய பேர்களுள் எல்லாம் சிறந்த பேராகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது சரியா தப்பான்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சரி. ஓகேங்களா? அறிவில் முதிர்ந்த பெரியோர்கள் ஃபர்ஸ்ட் இருக்காங்க, அவங்கள வந்து பார்த்தோன்னா நட்பாக பெறுவது. ஓகேவா? அவங்கள நட்பாக பெறுவது வந்து பார்த்தோன்னா எப்படி அப்படின்னா, ஒருவன் வந்து பார்த்தோன்னா அவன் பெற வேண்டிய அரிய பேர்கள்லாம் இருக்கு இல்லையா, அவன் பெற வேண்டிய அரிய பேர்கள் எல்லாம் சிறந்த பேர் வந்து பார்த்தோன்னா இந்த பெரியோர்களை வந்து பார்த்தோன்னா நட்பாக்கிறது தான். ஓகேங்களா? ஒருத்தன் இருக்கான், அவன் பெற வேண்டிய அரிய வகையான பேர்கள். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தோன்னா மிக அரிதானது, மிக அந்த அரிய பேர்கள் எல்லாம் மிக அரிதான பேர் வந்து பார்த்தோன்னா எது அப்படின்னா அறிவில் முதிர்ந்த பெரியோர்களை நட்பாக்க கொள்றது தான். ஓகேங்களா? புரியுதுங்களா? அப்போ வந்து பார்த்தோன்னா இது குறளோடைய நேரடி பொருளில் தான் இருக்குது, இது சரிதான். ஓகேங்களா? காரணம் ஆறு பாருங்க, பெரியோர்களின் நட்பு நமக்கு கிடைக்கும் அரிய பேர்களை தள்ளி போடும் அப்படின்ட்டு கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தோன்னா சரியா தப்பான்னு கேட்டிங்கன்னா இது தப்பு. ஓகேங்களா? பெரியோர்களுடைய நப் நட்புன்றது எதுன்னு சொல்லியிருக்காங்க, நமக்கு கிடைக்கக்கூடிய பேர்கள். ஓகேங்களா? பேரு புகழ் இதெல்லாம் இதில் வந்து பார்த்தோன்னா இதில் கிடைக்கக்கூடிய அரிய வகையான பேர்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்தோன்னா சிறந்த பேருன்னு சொல்லியாச்சு. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தோன்னா